சிறுபான்மையினர் நம்ம சாகுல மீது இப்போ பேசினார். நாங்கள் ஜமாத்தில் போய் கேட்குறோம். எங்களை பொறுத்தவரை என்றைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சிறுபான்மை பிரிவு மக்களுக்கு பாதுகாப்பாக விளங்கும். அதனை மோடி அவர்களை காஞ்சிபுரம் கூட்டத்தில், பாரத பிரதமர் மோடிஜி அவர்களை காஞ்சிபுரம் கூட்டத்தில் வைத்துக்கொண்டு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவர்களும் துணை முதலமைச்சர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் தெளிவாக சொன்னார்கள். அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்கும் சிறுபான்மையின மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும், பாதுகாப்பு அரணாக இருக்கும் என்று சொன்னார்கள். அதை எல்லா காலத்திலும் நாங்கள் கடைபிடிப்போம். அதெல்லாம் ஒரு வேடிக்கை. அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் ஒரு வேடிக்கை, அதெல்லாம் இல்லாத செய்தி. இது அவருடைய ஆசையாக இருக்கலாம். அதிமுக தொண்டர்லாம் ஒன்றா தான் இருக்கும். அதில் எங்கே வேற யாருக்கு இணையிறதுக்கு எங்கே வேலை என்ன இருக்குது? அவர் எங்கே இருக்க? அவர் ஏன் கட்சி ஏதோ ஆள் ஏதோ அவர்கிட்ட. நான் எங்களை பொறுத்தவரை வலுவாக இருக்கிறோம். அதிமுக அம்மாவுடைய தொண்டர்கள், புரட்சி எம்ஜிஆர் அவர்களுடைய தொண்டர்கள், அதிமுகவுடைய தொண்டர்கள் எல்லாம் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் இருக்கிறார்கள். இது வந்து தேர்தலுக்கு பின்னால் உங்களுக்கு தெரியும். இல்லை, சில தொலைக்காட்சிகளில் கருத்து கணிப்பாக இருக்கிறது, சில தொலைக்காட்சிகள் அது கருத்து திணிப்பாக செய்கிறார்கள். எனவே எங்களை பொறுத்தவரை இன்றைக்கி வந்து நீங்களே பாருங்கள், இது மெகா கூட்டணி, அதிமுக தலைமையில் அமைந்திருக்க இந்த மெகா கூட்டணியை தோற்கடிப்பதற்கு யாரால் முடியும்? 1%, 2%. அன்றைக்கி வந்து நாங்கள் வந்து 20% குறைவாக இருக்கிறோம், 15% குறைவாக இருக்கிறோம்னு சொன்னார்கள். இன்றைக்கி 1%, 2% சொல்கிறாங்க. இன்னும் போக போக அப்புறம் வந்து என்ன, அப்புறம் தேர்தலுக்கு பின்னால் நாங்கள் பொய் சொன்னது ஆகிடுங்கனால இன்னும் போக போக பாருங்கள், கணிப்பில் அதிமுக 40க்கு 40 வெற்றி பெற போகுது என்று சொல்வார்கள்.
தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற கீழவெளூர் ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அவர்களே,
அவர்கள் இட்டுச் சென்ற பணிகளை தமிழகத்தில் தொடர்ந்து நடைபெறுவதற்கு அண்ணன் இபிஎஸ் அவர்களுக்கும் ஓபிஎஸ் அவர்களுக்கும் ஆதரவளிக்கும் வகையிலே நம்முடைய குரலை பாராளுமன்றத்தில் ஒலிக்கும் வகையிலே இந்திய
தமிழக கட்சியுடைய பொறுப்பாளர்களே, தமிழக மக்கள் மன்ற கட்சியுடைய பொறுப்பாளர்களே, எல்லாவற்றும் மேலாக இங்கு வருகை புரிந்து
என்றும் உங்கள் வீட்டு பிள்ளையாக இருப்பேன். உங்கள் குரலாக பாராளுமன்றத்தில் உழைப்பேன். நீங்கள் இன்று காணும் சரவணனை என்றும் காணலாம். அந்த வாக்குறுதியை நான் இன்று தருகிறேன்.
அதிமுக ஆட்சி எப்படியா கலைச்சர்னு பார்த்தாங்க. 7 நாள் போகுமா, 70 நாள் போகுமா, ஒரு அந்த அமாவாசை முடிஞ்சிடும், அந்த பாட்டி மாதம் முடிஞ்சிடும், தை மாதம் முடிஞ்சிடும், அமாவாசை ஒவ்வொரு மாதம் கணக்கு சொல்லிட்டு இருந்தாரு. அவரோட தினகரன் நம்ம இதோட முடிஞ்சு வரும், இந்த தேர்தலோட தினகரன் அவுட்டு என்கிற நிலை வந்துடும். அவர் ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படியாவது ஆட்சியை கலைத்து விடுவோம், அதிமுக அழித்து விடுவோம், ஒழித்து விடுவோம் என்று எண்ணினார்கள். முடியல. அம்மா நம்மளை பாதுகாத்திருக்கிறார்கள். நம்மளுடைய தலைவி, நம்முடைய தாய் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் நம்மை பாதுகாக்கிறார்கள்.